வணக்கம். குழந்தைகள் முன்னாடி பெற்றோர்கள் என்னென்ன ரொம்ப முக்கியமான விஷயங்கள் பண்ணக்கூடாதுன்னு பார்க்கலாம். பெற்றோர்கள் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கு கண்ணாடி மாதிரி. நம்ம என்ன செய்கிறோமோ அதை அப்படியே குழந்தைங்க வந்துட்டு பிரதிபலிப்பாங்க. தாய், தந்தை, அப்புறம் குடும்ப சூழ்நிலை பொறுத்து தான் பெற்றோர்களோட குழந்தைகளோட எதிர்காலமும் அந்த ஒரு மெச்சு மனப்பக்குவமும் அமையுது. நிச்சயமாக குழந்தைங்க முன்னாடி என்னென்ன விஷயங்கள் செய்யக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா, கணவன் மனைவி இருவரும் சண்டை போடவே கூடாது. இது வந்து அவங்களோட மனசை பாதிக்கிற முக்கிய விஷயமா இருக்குது. அது நம்ம மேபி அடுத்த நாள் சமாதானம் ஆயிப்பமா இருக்கும். அது வந்து அப்போதைக்கு நம்மளுக்கு ஒரு ஏதோ ஒரு டென்ஷனில் நம்ம சண்டை போடுவோமா இருக்கும். பட் ஆனால் குழந்தைங்க வந்துட்டு அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க, நம்மளுக்கு அந்த அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். குழந்தைங்க வந்துட்டு அந்த இதை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க மாட்டாங்க. அது அந்த ஒரு ஏஜ் வர வரைக்குமே அவங்களுக்கு வந்து என்னென்னா, என்ன பேரண்ட்ஸ் வந்து இப்படி சண்டை போட்டுக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பெற்றோர்கள் மேலே ஒரு வித வெறுப்பை உண்டாக்குறதுக்கும் அவங்களோட எதிர்காலத்தை பற்றின ஒரு அச்சத்தை உண்டாக்குறதுக்கும் ஆன வாய்ப்புகள் இந்த விஷயத்துல அதிகம். அதே மாதிரி குழந்தைங்க முன்னிலையில யாருமே தவறாக பேசக்கூடாது. இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க மேலே குழந்தைகளுக்கு தவறான எண்ணத்தை உருவாக்குறதோட அவங்க எதிரிலேயே பெற்றோர்கள் அந்த நபரை பற்றி சொன்ன வார்த்தைகளை குழந்தைகள் சம்டைம்ஸ் சொல்லிடுவாங்க. அதாவது அப்பா அவங்கள இப்படி சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யாரை பற்றி பேசணுமோ அவங்க கிட்டேயே சொல்லிடுவாங்க. ஸோ அதனால குழந்தைங்க முன்னாடி யாரையும் தவறாக பேசுகிறத அவாய்ட் பண்ணிக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மது அருந்துதல், புகைப்பிடித்தல், அப்புறம் ஏதாவது இந்த தீய பழக்கங்கள் எல்லாம் இருந்துச்சுன்னா குழந்தைங்க முன்னாடி அதெல்லாம் செய்யவே கூடாது. கெட்ட வார்த்தைகள் பேசுகிற பழக்கம் இருந்தாலும் கூட குழந்தைகள் முன்னாடி அதை பேசவே கூடாது. ஏன்னா இதெல்லாம் பின்னாடி அவங்களையும் செய்ய தூண்டும் அப்படிங்கிறத பெற்றோர்கள் மறந்துடக்கூடாது. நம்ம வந்துட்டு கரெக்டாக நம்ம ஒரு கெட்ட வார்த்தை பேசி நம்ம திட்டிட்டு அதுக்கப்புறமா குழந்தை அந்த வார்த்தையை சொல்லும்போது அந்த குழந்தைய அடிக்கிறதுல எந்த பிரயோஜனமே இல்லை. ஸோ நம்ம வந்துட்டு ஃபர்ஸ்ட் கரெக்டாக இருந்துக்கணும். அதே மாதிரி உன் ஃப்ரெண்டு எவ்வளோ மார்க் எடுத்திருக்கான் பாரு, நீயும் இருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குழந்தைகளை வந்து மற்றவங்க கூட ஒப்பிட்டு பேசக்கூடாது. இது வந்து அவங்களுக்கு ஒரு வித தாழ்வு மனப்பான்மையை மனசுல ஏற்படுத்திடும். குழந்தைங்க வந்து சரியா படிக்கலை அப்படின்னு சொன்னாவோ, இல்லைன்னா தேர்வு எக்ஸாம்ல வந்து ரொம்ப கம்மியாக மார்க்ஸ் வாங்கியிருந்தாவோ அவங்கள திட்டாம அவங்களோட பிரச்சனை என்னன்னு நம்ம அவங்க கூட பேசி அதை கண்டுபிடிச்சி அவங்கள ஊக்குவிச்சு அவங்களுக்குள்ள இருக்கிற தன்னம்பிக்கையை நம்ம வெளிக்கொண்டு வர்றதுக்கு ஹெல்ப் பண்ணும். அதனால குழந்தைங்க வந்து படிப்பு ஒன்று தான் அவங்கள வந்து வாழ்க்கையில உயர்த்துங்கிற அந்த ஒரு மென்டாலிட்டியில நம்ம இருந்தோம் அப்படின்னு சொன்னால் அது அந்த அந்த படிக்கலையே அப்படிங்கிற அந்த ஒரு தாட் மட்டும்தான் அவங்க மேலே இருக்குமே தவிர நம்மளால இந்த மாதிரி அவங்க கிட்ட க்ளோஸ் ஆக முடியாது. ஸோ படிப்புங்கிறது வந்து அவங்களோட லைஃப்ல ஒரு பார்ட் தான் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். மேலும் இந்த மாதிரி தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.